கூடிய இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டமானது முறைப்படி துவங்க இருக்கிறது. ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய இணைப்பு சங்க
விலைவாசி உயர்வு ஒரு தவிர்க்க முடியாத ஒன்று. அதிலே மின் கட்டண உயர்வு என்பதை அந்த கட்டணங்கள்
இருந்து அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி முதலிலே வரவேற்கிறேன். இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஒவ்வொரு தொழில்துறை சம்பந்தப்பட்ட தொழில் அதிபர்களும் இணைச்சங்க அந்த பாதிப்பை குறைப்பதற்கு நாம் அமைதியான முறையிலே காந்திய வழியிலே கோரிக்கை ஒவ்வொரு தொழில்துறை சம்பந்தப்பட்ட தொழில் அதிபர்களும் இணைச்சங்க.
தமிழ்நாடு தொழில்துறை மின் நுகர்வோர் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திரு.
அனைவருக்கும் எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு முழுமையிலும் இருக்கின்ற 300க்கும் மேற்பட்ட தொழிலமைப்புகள் ஒன்றிணைந்து தமிழ்நாடு தொழில்துறை மின்நுகர்வோர் கூட்டமைப்பு என்று ஒன்று ஏற்படுத்தப்பட்டு இன்று அந்த அமைப்பின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் 8 லட்சத்துக்கு மேல் உற்பத்தி துறையில் ஈடுபட்டிருக்கின்ற தொழில்துறையினர் தங்களுடைய தொழில் நிறுவனங்களை இன்று அடைத்து கதவடைப்பு செய்து இன்று ஒரு நாள் தமிழ்நாடு முழுவதும் நிறுத்தியிருக்கின்றார்கள். அதில் ஒரு பகுதியாக மதுரை தென் மாவட்டங்களில் தலைநகரமான மதுரை மாவட்டத்திலே இன்றைய தினத்தில் நாங்கள் இந்த உண்ணாவிரதம் அறிவிப்பதற்கு முன்பாக தமிழக அரசு இந்த தொழில்துறைக்கு ஏதாவது வடிவத்தில் நாங்கள் வைத்திருக்கிற 5 அம்ச கோரிக்கைகள் ஏற்று எங்களை பாதுகாப்பார்கள் என்று நினைத்து நாங்கள் காத்திருந்தோம். ஆனால் இன்று வரைக்கும் தமிழ்நாடு அரசிலிருந்து மின்சார வாரியத்திலிருந்து இந்த தொழில்துறை முன்வைக்கப்பட்ட 5 கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படாத இந்த நேரத்தில் நாங்கள் இன்றைய தினத்திலே அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் முடிவு செய்து கூட்டமைப்பினர் ஒருங்கிணைப்பு குழுவினர் நாங்கள் முடிவு செய்து அடுத்த போராட்டத்தை நாங்கள் இங்கே தெரிவிக்க இருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய தினத்தில் ஈடுபட்டிருக்கின்ற தொழில் முனைவர்களால் 80 லட்சம் தொழிலாளிகள் வேலை இழப்புக்கு இன்று ஆளாயிருக்கின்றார்கள். தமிழ்நாடு முழுவதும் 9,000 கோடி ரூபாய்க்கு மேல் உற்பத்தி இழப்பும், அரசுக்கு வரவேண்டிய வருவாய் 2,500 கோடி ரூபாய் இன்னைக்கு அரசுக்கு இழப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இது ஒரு பெரிய நெருக்கடி உருவாக்கியதனால் இந்த தொழில்துறையில் நாங்கள் இன்று கோரிக்கை வைத்திருக்கும் அந்த 5 அம்ச கோரிக்கை என்பது கடந்த ஒரு மாத காலமாக எங்கள் தொழில்துறையை நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். வருகின்ற 9ஆம் தேதி அன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர் அவர்களை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து தொழில் முனைவோர்களும் சந்தித்து தங்களுடைய சங்கடங்களையும் துக்கங்களையும் வெளிப்படுத்துகின்ற வகையில் கருப்பு பேட்ச் அணிவிந்து அந்த மனுநீதி நாளிலே இந்த மாவட்டத்தை தொழிலை காப்பாற்ற வேண்டியது மாவட்டத்தில் முதன்மை வாய்ந்திருக்கின்ற மாவட்ட முதல் குடிமகன் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே எங்கள் மாவட்ட தொழில்களை காப்பாற்றும் சொல்லி தமிழ்நாட்டிற்கு அத்தனை மாவட்டத்திலும் மனு கொடுக்கின்ற நாட்களை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். முதல் கட்டமாக அந்த 9ஆம் தேதி என்று அது செய்கிறோம். எல்லாமே சாத்திக விதமான போராட்டங்கள் தான். இந்த அரசுக்கோ மற்றவர்களுக்கோ தொழில்துறை எதிர்ப்பான போராட்டம் அல்ல, வேதனையின் விளிம்பிலிருந்து கொடுக்கின்றோம். அப்படி இல்லை என்றால் 16ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னையிலே தமிழ்நாடு முழுவதும் திரண்டு போய் மதுரையிலிருந்து உண்ணாவிரதம் போல் தமிழகம் முழுவதும் இருந்து முதல்வர் நேரடி பார்வைக்காக உண்ணாவிரத போராட்டம் தமிழ்நாட்டிலிருந்து திரண்டு போய் நடத்த இருக்கிறோம். இந்த சென்னையில் நடத்த இருக்கின்றோம்.